ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரம குடிகாரராக இருந்தாலும் இதை செய்தால் இனி வாழ்நாளில் குடிக்க மாட்டார். 100% பலன் தரும் இயற்கை மருத்துவம். குடி குடியை கெடுக்கும் என்பது போல் வீட்டில் ஒருவர் குடிக்கு அடிமையாகிவிட்டாலும் அந்த வீட்டில் நிம்மதி சந்தோஷம் இருக்காது. குடிப்பழக்கத்தால் வாழ்க்கை சரிவை நோக்கி செல்வதோடு உடல் ஆரோக்கியமும் கெட்டுவிடும். ஒரு முறை குடிக்க தொடங்கிவிட்டால் அந்த பழக்கத்தை நிறுத்துவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. ஆனால் குடிப்பழக்கத்திற்கு இயற்கை வழியில் தீர்வு இருக்கிறது. இதை தொடர்ந்து பின்பற்றி வந்தால் குடிப்பழக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: வில்வ இலை, ஏலக்காய், கொத்தமல்லி விதை, பனைவெல்லம். உரலில் 2 வில்வ இலை, ஒரு ஏலக்காய், ஒரு தேக்கரண்டி கொத்தமல்லி விதை போட்டு கொரகொரப்பாக இடித்துக் கொள்ளவும். பிறகு அடுப்பில் ஒரு பாத்திரம் வைத்து 1 கப் தண்ணீர் ஊற்றி சூடாக்கி பின்னர் இடித்து வைத்துள்ள கலவையை போட்டு 5 நிமிடங்களுக்கு மிதமான தீயில் கொதிக்க விடவும். பின்னர் தேவையான அளவு பனைவெல்லம் சேர்த்து 1 நிமிடம் கொதிக்க விட்டு அடுப்பை அணைக்கவும். இதை ஒரு கிளாஸிற்கு வடிகட்டி குடித்து வந்தால் ஒரு மாதத்தில் குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு விடலாம். அடுத்த தீர்வு வில்வ இலை பொடி. அடுப்பில் ஒரு பாத்திரம் வைத்து 1 கிளாஸ் தண்ணீர் ஊற்றி சூடாக்கி பிறகு அதில் ஒரு தேக்கரண்டி வில்வ இலை பொடி சேர்த்து 1 நிமிடம் கொதிக்க விட்டு அடுப்பை அணைக்கவும். இந்த நீரை ஒரு கிளாஸிற்கு வடிகட்டி குடித்து வந்தால் குடிப்பழக்கம் கட்டுப்படும். அடுத்த தீர்வு ஏலக்காய் விதை, எலுமிச்சை விதை. மிக்சி ஜாரில் ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் விதை, ஒரு தேக்கரண்டி எலுமிச்சை விதை சேர்த்து அரைத்து பொடியாக்கிக் கொள்ளவும். பிறகு அடுப்பில் ஒரு பாத்திரம் வைத்து 1 கிளாஸ் தண்ணீர் ஊற்றி சூடாக்கி அரைத்த பொடியை போட்டு காய்ச்சி வடிகட்டி குடித்து வந்தால் விரைவில் குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அடுத்ததான் கொத்தமல்லி விதை, மிளகு. ஒரு தேக்கரண்டி கொத்தமல்லி விதை மற்றும் கால் தேக்கரண்டி மிளகை மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து பொடியாக்கிக் கொள்ளவும். இந்த பொடியை 1 கிளாஸ் அளவு நீரில் போட்டு கொதிக்க வைத்து குடித்து வந்தால் குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்.